வணக்கம் நண்பர்களே. ஸ்ப்ரிங் பூட்ல தொடர்ந்து வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு நல்லா தெரியும். நீங்க ப்ராஜெக்ட்ட ஸ்டார்ட் பண்ண உடனே இந்த இடத்துல ஸ்ப்ரிங் அப்படின்னு வரும். ஆனா இப்ப பாருங்களேன், நான் இந்த இடத்துல பயிலகம் அப்படின்னு மாத்திருக்கேன். இத எப்படி மாத்துறது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். இப்போ உங்களோட ப்ராஜெக்ட்டுக்கு போய்க்கோங்க. இப்போ நான் இங்க இருக்கிற ஏதாவது ஒரு ப்ராஜெக்ட் எடுத்துக்கிறேன். அந்த ப்ராஜெக்ட்ல சோர்ஸ் மெயின் ரிசோர்சஸ் இருக்குமா? அந்த சோர்ஸ் மெயின் ரிசோர்சஸை ரைட் கிளிக் பண்ணுங்க. நியூ குடுத்துருங்க. நியூ குடுத்து அதில ஒரு டெக்ஸ்ட் ஃபைல் கிரியேட் பண்ணுங்க. மறந்துடாம அந்த டெக்ஸ்ட் ஃபைலுக்கு banner.txt அப்படின்னு பேர் வச்சுக்கோங்க. அந்த banner.txtல நீங்க என்ன டைப் பண்ணாலும் சரி, அது இங்க வந்துரும். இப்போ நான் இந்த இடத்துல இப்போ பயிலகம் சென்னைன்னு குடுக்குறேன். இப்படி குடுத்துட்டேன். இத சேவ் பண்ணிட்டேன். இப்போ நான் இந்த ப்ராஜெக்ட்ட ஸ்டார்ட் பண்ண போறேன். ப்ராஜெக்ட்ட ரைட் கிளிக் பண்றேன். ரன் ஆஸ் குடுக்குறேன். ஸ்ப்ரிங் பூட் ஆப் குடுக்குறேன். இப்போ பாருங்க, இந்த இடத்துல எனக்கு பயிலகம் சென்னைன்னு வந்துருச்சா? இல்லையே, நீங்க வந்து ஸ்ப்ரிங் பூட் மாதிரியே பண்ணீங்களே, அதில ஸ்ப்ரிங்னு வந்த மாதிரியே நீங்க பயிலகம்னு பண்ணி காமிச்சீங்களே அப்படின்னா, அதுக்கு நெறைய சைட்ஸ் இருக்கு. உங்களுக்கு ஒண்ணு பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த மாரி பேட்டர்ன் ப்ரோகிராம்லாம் பண்ண தெரியும் அப்படின்னா, இப்படி நீங்க பேட்டர்ன் இதிலேயே ரெடி பண்ணிக்கலாம். அப்படி இல்ல, இந்த பேட்டர்ன் ப்ரோகிராம்ஸ்லாம் பண்ணி இந்த மாரி லாஜிக்லாம் எடுத்து பண்றது கஷ்டம் அப்படின்னு நெனைச்சீங்கன்னா, நான் ஒரு சைட் காமிக்கிறேன். இந்த சைட்ல போய் நீங்க டெக்ஸ்ட்ட ஆஸ்கியா மாத்திக்கலாம். பாருங்க. patterjk.com அப்படிங்கிறதுல போயிட்டு நீங்க டெக்ஸ்ட்ட மாத்திக்கலாம். இப்போ அது என்ன ஃபாண்ட் வேணுமோ நீங்க இங்க சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் கிரேஸி அப்படின்னு சூஸ் பண்றேன்னா, இப்போ எனக்கு கிரேஸியா பயிலகம்னு வந்துருச்சா? இப்போ நான் இத காப்பி பண்ணிக்கிறேன். இத காப்பி பண்ணி இந்த கன்டென்ட்ட என்னோட banner.txtல குடுத்துடுறேன். இப்போ என்னோட ப்ராஜெக்ட்ட ரீஸ்டார்ட் பண்றேன். ரீஸ்டார்ட் பண்ணா பாருங்க, பயிலகம்னு கிரேஸியா வந்துருச்சா? இது ஆஸ்கி கன்டென்ட்டா அத மாத்துறது. இதுக்கு முன்னாடி நான் இதில பிக் அப்படின்னு குடுத்துருந்தேன். அதனால எனக்கு இந்த ஃபாண்ட்ல இருந்துச்சு. நான் இந்த ஃபாண்ட் எடுத்து, அதாவது இந்த ஆஸ்கி ஃபாண்ட் எடுத்து நான் இதில பேஸ்ட் பண்ணியிருந்தேன். அதனால அவுட்புட் பார்க்கும்போது உங்களுக்கு பயிலகம்னு வந்திருந்தது தெரிஞ்சிருந்தது. இப்படியும் பண்ணலாம். வழக்கமா இப்படி பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஆஸ்கி டெக்ஸ்ட் எடுத்து அவங்கவங்க ப்ராஜெக்ட்டுக்கு ஏத்த மாரி பண்ணிக்குவாங்க. இல்ல இதெல்லாம் சும்மா ஒரு கிராபிக்ஸ் தானே, இதில ஆக்சுவலா எனக்கு வேணுங்கிற கன்டென்ட்ட நான் எங்க குடுத்துக்குவேன் அப்படிங்கிற மாதிரி கேட்டீங்கன்னா, உங்களோட அப்ளிகேஷன் டாட் ப்ராப்பர்ட்டீஸ்ல யூசுவலா செட் பண்ணி வச்சுக்கலாம். என்னன்னு செட் பண்ணி வச்சுக்கலாம்? என்னன்னாலும் செட் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்க, நீங்க தான் இந்த ப்ராஜெக்ட்டோட ஓனர் அப்படின்னு குடுத்து நான் ஓனர் ஈக்குவல்ஸ் டூ இப்போ பயிலகம் அப்படின்னு குடுத்து இத சேவ் பண்ணிடுறேன். இந்த ஓனருங்கிற டீட்டெயில்ஸ் எனக்கு பேனர் வரும்போதெல்லாம் வரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, இந்த இடத்துல போயிட்டு பாருங்க, டாலர் பிரேஸ் ஓனர் அப்படின்னு குடுத்துட்டீங்கன்னா போதும். இந்த ஓனருங்கிறத குடுத்துட்டீங்கன்னா, ஓனர் கேபிட்டல் ஓ குடுத்துட்டேன். அப்ப நான் இங்கேயும் கேபிட்டல் ஓ குடுத்துக்கிறேன். இப்படி குடுத்துட்டீங்கன்னா போதும். உங்களோட அப்ளிகேஷன் ஸ்டார்ட் ஆகும்போதெல்லாம் பயிலகம்ங்கிறதுக்கு கீழேயும் பயிலகம்னு வந்திருக்கு பாருங்க. இப்படி அப்ளிகேஷன் டாட் ப்ராப்பர்ட்டீஸ்லேருந்து என்ன டீட்டெயில் வேணாலும், வழக்கமாக என்ன பண்ணுவாங்கன்னா, ப்ராஜெக்டோட நேம் வச்சுக்குவாங்க, ப்ராஜெக்டோட வெர்ஷன் வச்சுக்குவாங்க, ரிலீஸ் டேட் வச்சுக்குவாங்க, இல்லை டெவ்ல இருக்கா, QA இருக்கா, இது எல்லாத்தையும் அப்ளிகேஷன் டாட் ப்ராப்பர்ட்டீஸில் வச்சுக்குவாங்க. அப்படியும் நம்ம வச்சுக்கலாம். நன்றி.